ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, எதற்காக நீ இவ்வளவு கோபப்படுகிறாய்? கோபம் என்பது வாழ்க்கையில் தேவையான ஒன்றா? தேவை என்ற பொழுதுதான் கோபம் வர வேண்டும். ஆனால் நீ இப்பொழுதெல்லாம் பார்த்தாய், உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடமே அதிகமான கோபத்தை காட்டுகிறாய். உன்னுடைய பிள்ளைகளிடம், உன்னுடைய அம்மாவிடம், உன்னுடைய துணையிடம், எல்லா இடத்திலேயுமே நீ தவறு செய்கிறாய். உன்னுடைய நிலைமையானது எனக்கு நன்றாகவே புரிகிறது. நீ என்ன நிலைமையில் இருக்கிறாய், யார் யார் உன்னை என்ன பேசினார்கள், நீ வேலை பார்க்கும் இடத்தில் என்ன நடக்கிறது, எல்லாவற்றையும் நான் முழுமையாக அறிவேன் இந்த தாய். ஆனால் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் இதையெல்லாம் அறிவார்களா? உன்னையே உலகம் என்று சுற்றி சுற்றி வருகிறார்கள். நீ சொல்வதுதான் சரி. நீ வெளியில் சென்று வேலை பார்க்கிறாய், உன்னுடைய குடும்பத்தை ஆணி வேராக காப்பாற்றுகிறாய், நீ ஒரே ஆளாக இருந்து அனைத்தையுமே சமாளிக்கிறாய் என்று அவர்கள் நன்றாகவே புரிந்து கொண்டு உன்னை எல்லா விஷயத்திலும் அவர்கள் அனுசரித்து நீ சொல்வதுதான் அவர்களுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்று அவர்கள் நினைத்து எல்லா விஷயத்தையும் உனக்கு செய்கிறார்கள். ஆனால் நீ கோபப்படும் பொழுது அவர்கள் உன்னை கோபத்தை குறைப்பதற்காக நிறைய பேசி குறைக்க முயற்சி செய்தாலும் நீ உன்னுடைய கோபத்தை குறைப்பதாக இல்லை. வெளியில் இருக்கும் கோபத்தையும் நீ வீட்டுக்குள் கொண்டு வருவதினால் இன்னும் உனக்கு அதிகமான மனக்கசப்புகள் வருகிறது. அன்பான பிள்ளைகளிடம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களினால் கோபப்படுகிறாய். யார் யாரோ மீது இருக்கும் கோபத்தை எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள் மீதும் உன்னுடைய துணையின் மீதும் நீ காட்டி வருகிறாய். தங்கமான பிள்ளையே, வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கத்தான் எல்லோரையும் ஒன்றாக நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். இப்பொழுது நீ ஒரு குடும்பமாக இருக்கிறாய் என்றால் இது சாதாரணமான விஷயமல்ல. நீ உன்னுடைய வாழ்க்கையிலேயே நீ நிறைய பேரை பார்த்திருக்கலாம். குடும்பம் இல்லாமல் எத்தனை பேர் தவிக்கிறார்கள். ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் இருந்து கொண்டு எல்லா விஷயத்திலும் அவரவர்கள் தவித்து கொண்டு தானே இருக்கிறார்கள். அவரவர்களுக்கு நிம்மதி இல்லாமல் குடும்பம் இல்லையே என்று தவிக்கிறார்கள். ஆனால் உனக்கு குடும்பம் என்ற ஒரு அழகான ஒரு கூடு இருக்கிறது. அதை நீ உன் கோபத்தினால் கலைத்து விடாதே. உனக்கு கோபம் என்றால் சாதாரணமாக வரவில்லை, அதிகமாக வருகிறது. உன்னை மீறி கோபம் வருகிறது. அதற்கு தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் விட்டு விட்டு அதற்கு பிறகு இவ்வளவு வார்த்தையையும் பேசிவிட்டோமே என்று நீ நினைக்கிறாய். பேசிய பிறகு வார்த்தை தவறு என்று சொல்லி என்ன பிரயோஜனம்? மனதில் இருக்கும் காயத்தை உன்னால் மருந்து போட்டு சரி செய்ய முடியாதே. வெளியில் ஒரு அடியை நீ அடித்து விட்டால் கூட அந்த வலியானது மறைந்துவிடும். ஆனால் நீ கோபத்தில் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை மிக மிக காயப்படுத்துகிறது. தயவு செய்து உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கோபத்தை காட்டாதே. வெளியில் இருக்கும் பிரச்சனையோ இல்லை வீட்டுக்குள் இருப்பவர்கள் சற்று உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார்களோ, எதுவாக இருந்தாலும் சற்று நிதானமாக இரு. ஏன் தெரியுமா நான் உன்னிடம் வந்து இந்த விஷயத்தை சொல்கிறேன்? உன் குடும்பத்தில் இருப்பவரிடம் நான் இதையெல்லாம் சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தலாம். ஆனால் நான் ஏன் உன்னிடம் இதெல்லாம் சொல்கிறேன் என்றால், உன்னுடைய குடும்பத்தின் ஆணிவேரே நீதான். உன்னுடைய மொத்தம் உலகமே அவர்கள்தான். உனக்கு அவர்களை விட்டால் யாரும் கிடையாது, அவர்களுக்கு உன்னை விட்டால் யாரும் கிடையாது. நீ என்னத்தான் சொன்னாலும் அவர்கள் உன்னை சுற்றித்தான் வருவார்கள். அவர்கள் என்ன சொன்னாலும் நீயும் சுற்றிதான் வரப்போகிறாய். இதில் எதற்கு நடுவில் கோபம் சம்பந்தம் இல்லாமல்? கோபம் வருவதனால் ஏதாவது சாதிக்கப் போகிறாயா? உறவுகளைத்தான் இழப்பாயே தவிர வேறு எதையும் சாதிக்கப் போவது கிடையாது. அதனால் நம்பிக்கையோடு இருங்கள். எதுவாக இருந்தாலும் உங்களால் நிச்சயமாக மாற்றி சரி செய்ய முடியும். தேவையில்லாத குழப்பங்கள் எதற்கு? காலம் முழுவதும் கண்ணீர் எதற்கு? இந்த கோபத்தினால் எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது தெரியுமா? தேவையில்லாத வார்த்தைகள், காதில் கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளை எல்லாம் பேசி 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 சில குடும்பமே பிரிந்திருக்கிறது தெரியுமா? வார்த்தைகளுடைய காயங்களை ஆற வைக்க முடியாது. அது இன்னும் நினைத்து நினைத்து மற்றவருடைய மனதில் வலியைத்தான் கொடுக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவுமே நடக்காது. நீ என்னுடைய பிள்ளை, அதனால் உனக்கு உரிமையோடு இந்த அம்மா வந்து சொல்கிறேன். அம்மா சொன்னால் நீ கேட்பாய் தானே? நான் உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவள் தானே? அதனால் உன்னுடைய பெற்றவளையும் உன்னுடைய வாழ்க்கையின் துணையாக இருப்பவனையும் உன்னுடைய பிள்ளைகளையும் உன்னை சுற்றி உன் குடும்பத்தில் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களையும் தேவையில்லாமல் உன்னுடைய கோபத்தினால் காயப்படுத்த வேண்டாம். கோபம் என்பது ஒரு உன் ஒரு விஷயத்திற்கு கூட பிரயோஜனமே இருக்காது. அது வலிகளை மட்டும்தான் தருமே தவிர, கஷ்டத்தை மட்டும்தான் தருமே தவிர வேறு எதுவும் தராது. ஒரு உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால், இரு நபர்கள் இருக்கிறார்கள், போட்டி போட்டுக்கொண்டு பேசாமல் இருக்கிறார்கள். ஆனால் இருவருக்குமே ஒருவரை ஒருவர் மிக அதிகமாக பிடிக்கும். ஆனால் அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு இருப்பார்கள். இதனால் யாருக்கு வலி? இரண்டு பேருக்கும் தானே. ஒருவர் விட்டு கொடுத்தால் இன்னொருவர் தானாக வந்து பேச போகிறார். இருவரும் விட்டு கொடுத்தால் இருவருக்குமே எந்த கஷ்டமும் இருக்காது. ஏன் வலியை நீங்களே இழுத்து வைத்துக் கொள்கிறீர்கள்? வேண்டாம், தூக்கி போடுங்கள். வலி என்பது வாழ்க்கையில் தேவையே அல்ல. நீங்களாக உருவாக்கி கொள்ளும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் என்னிடம் வந்து அதற்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லுங்கள் என்று கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? உன்னிடமே தீர்வு இருக்கிறது, நீயே அனைத்தையும் பார்க்கலாம். என்னிடம் வந்து சொல்கிறாய், கோபம் அதிகமாக படுகிறேன், எனக்கும் தெரிகிறது. ஆனால் அது எப்படி குறைப்பது என்றும் புரியவில்லை என்று உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் என்னிடம் வந்து சொல்கிறார்கள். என்னுடைய துணை, என்னுடைய பிள்ளை, என்னுடைய அப்பா, என்னுடைய துணைவி எல்லோரும் ஏன் என்னிடம் கோபப்படுகிறார்கள் என்று உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் என்னிடம் வந்து சொல்கிறார்கள். அவனை கோபப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள், எனக்கு கஷ்டமாக இருக்கிறது தாயே என்று உன்னை பற்றி உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே என்னிடம் வேண்டுகிறார்கள். என்ன வேண்டுகிறார்கள்? உன்னுடைய கோபத்தை குறைக்கும்படி. வலிக்கிறது தானே அவர்களுக்கும், அவர்களை பேசிவிட்டால் உனக்கும் வலிக்கிறது தானே. அதனால் என்னிடம் எதற்காக தீர்வு கேட்கிறீர்கள்? முதலில் அதை சொல்லுங்கள். என்னிடம் தீர்வு கேட்காதீர்கள், உங்களிடமே தீர்வு இருக்கிறது. உன்னுடைய கோபத்தை நீதான் குறைக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்குமோ எது வேண்டுமோ அதை நீதான் தேட வேண்டும். உனக்கு வழிகாட்டி விடுவேன், இதுதான் இப்படித்தான் என்று வழிகாட்டுவேன். அந்த வழியை நீதான் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுதும் நந்து நான் உன்னிடம் இந்த வாராகி ஏன் பேசுகிறேன் என்றால், நிச்சயமாக நான் சொன்னால் நீ கேட்பாய் என்றுதான். நம்பிக்கையோடு இரு. எந்த ஒரு நாளும் உன்னை நான் தோற்க விட மாட்டேன். எப்பொழுதும் இன்பத்தை கொடுத்து உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். சதா சர்வகாலமும் உன்னை நிச்சயமாக உனக்கு துணையாகவே இருந்து உனக்கு என்னென்ன தவறுகளை நீ செய்கிறாயோ அதையெல்லாம் புரிய வைத்து என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறதோ அதெல்லாம் உனக்கு சொல்லி உன்னுடைய வாழ்வில் உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். எந்த ஒரு நிலையிலும் என்னுடைய பிள்ளையை தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒரு துளி பாசத்தை கூட நான் எடுக்காமல், இப்பொழுது எப்படி உன்னுடைய குடும்பம் உன் மீது பாசமாக இருக்கிறதோ, நீ எப்படி உன்னுடைய குடும்பத்தின் மீது பாசமாக இருக்கிறாயோ அதே போல என்னாலுமே பாசமாக அன்போடு ஒற்றுமையாக இருப்பீர்கள். நானே துணையாக இருப்பேன். ஜெய் வாராகி.